மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு தாதியர்களுக்கு நியமனம் வழங்குதல் மற்றும் எண்பத்தி மூன்று பேருக்கு தாதியர் சேவையில் விசேட தர உயர்வு வழங்கும் நிகழ்வு இன்று அலரி மாளிகையில் நடைபெற்றது.
හෙද විහල වසන්පුර එම් කේ.
අපි කාලයක් තිස්සේ අපේ නිදහස් සෞඛ්‍ය ප්‍රතිපත්තිය තුළ ලෝකයේ වෙන රටවල් වලට එක්ක සංසන්දනය කරන විට හොඳ තත්ත්වයක තිබ්බත් අපිට තියෙන අභියෝග ගණනාවක් තියෙනවා.
கடந்த சில காலங்களாக எமது இலவச சுகாதார கொள்கையினூடாக உலகிலுள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது சிறந்த நிலையில் காணப்பட்டாலும் எமக்கு பல சவால்கள் இருக்கின்றன.
බෝ නොවන රෝග වළක්වා ගැනීම අතිශයින්ම වැදගත් දෙයක් බවට පත් වෙලා තියෙනවා.
தொற்றா நோய்களை தடுப்பது மிக முக்கியமான விடயமாக மாறியுள்ளது. இலவச சுகாதார சேவை என்பது நாம் வசிக்கும் பகுதிக்கு அருகில் சுகாதார சேவை விருத்தி அடைவதும் ஆரம்ப சுகாதார சேவை மற்றும் இலவச சுகாதார சேவையை பலப்படுத்துவது எமக்கு முக்கியமானதாகும்.
අපිට ප්‍රජා සෞඛ්‍ය සේවය, ඒ කියන්නේ තමන් ජීවත් වන තැනට කිට්ටුවෙන් ඒ සෞඛ්‍ය සේවාව දියුණු කරන එක, ප්‍රාථමික සෞඛ්‍ය සේවාවක් සහ ප්‍රජා සෞඛ්‍ය සේවාවක් ශක්තිමත් කිරීම අපිට අතිශයින්ම වැදගත් වෙනවා.
அதேபோன்று எமது கண்ணுக்கு புலப்படாத உளநல சுகாதாரத்தை பலப்படுத்துவது மிக முக்கியமானதாகும்.
ඒ වගේම තමයි අපි හිතනවා අර පේන්නේ නැති නමුත් අතිශයින්ම වැදගත් මානසික සෞඛ්‍ය වර්ධනය, මානසික සෞඛ්‍ය ශක්තිමත් කිරීම, අපේ අධ්‍යාපන පද්ධතිය තුළ සෞඛ්‍ය සේවය දියුණු කිරීමටත් විශේෂයෙන්ම අපේ දරුවන්ගේ, අපේ තරුණ අපේ තරුණ තරුණියන්ගේ මනෝ සමාජීය යහපැවැත්ම දියුණු කිරීම සඳහා මැදිහත් වීම කරන්න අවශ්‍යයි.
எமது கல்வி முறையின் கீழ் சுகாதார சேவையை மேம்படுத்த குறிப்பாக சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் உளவியல் சமூக நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான தலையீடுகள் அவசியமாகும். பாரம்பரிய பயணத்திற்கு அப்பாற்பட்ட புதிய சவால்களுடன் உலகிலும் நாட்டிலும் எழுந்துள்ள சிக்கலான சூழ்நிலைகளில் சுகாதாரத்துறை எவ்வாறு தலையிட வேண்டும் என்பதை பற்றி ஒரு நாடாக நாம் சிந்திக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
හිතන්නේ රටක් හැටියට අපිට හිතන්න වෙලා තියෙනවා.
රාජ්‍ය සේවාව කාර්යක්ෂමව ඵලදායීව නිවැරදිව සහ මනුෂ්‍යත්වයෙන් සපිරිව කටයුතු නොකළොත් අපි බලාපොරොත්තු වන ප්‍රගමනයට පුනරුදයට ගමන් කරන්න ලැබෙන්නේ නැහැ.
அரச சேவை திறமையானதாகவும் சரியானதும் பயனுள்ளதாகவும் துல்லியமாகவும் மனிதாபிமானதாகவும் இல்லாவிட்டால் நாம் எதிர்பார்க்கும் மறுமலர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க முடியாது.
ඒ නිසා තමයි තුන්දාස් එකසිය හතළිස් හතක් වැනි විශාල ප්‍රමාණයකට එක්වර පත්වීම් ලබා දෙන්නට අපි තීන්දුව කළේ.
அதனாலேயே மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு என்ற பாரிய அளவிலானவர்களுக்கு நியமனம் வழங்க நாம் தீர்மானித்தோம்.
තවත් මාස දෙකක් ඇතුළත අපේ කණ්ඩායමේ ඉතිරි තුන්සිය පනහට පත්වීම් ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் மேலும் முன்னூற்றி ஐம்பது பேருக்கு நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ලබන මාර්තු මාසය වෙනකොට අපිට පුළුවන්කම ලැබෙනවා ඊළඟ කණ්ඩායමේ දෙදාස් හයසියකට පමණ පත්වීම් ලබා දෙන්නට.
மார்ச் மாதத்திற்குள் இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு நியமனம் வழங்க முடியும்.
ඊළඟ මාර්තුවේ තවත් දෙදාස් පන්සියකට පමණ පත්වීම් ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
அடுத்த மார்ச் மாதம் மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நியமனம் வழங்க எதிர்பார்த்துள்ளோம்.
මේ අදේ හැටියට තවත් පන්දහස් පන්සියකට ආසන්න ප්‍රමාණයක් ඉදිරි වසර දෙක දෙකහමාර තුළදී හෙද සේවයට පත්.
இன்னும் இரண்டு வருடங்களில் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் தாதியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். வெகு விரைவில் தேசிய தாதியர் பல்கலைக்கழகத்தினை நிர்மாணிக்க உள்ளோம்.
ඒ වගේම අපි ඉතාමත් කඩි ඉක්මනට ජාතික හෙද විශ්වවිද්‍යාලය ආරම්භ කරනවා. දැන් අපි ඉල්ලීමක් තිබෙනවා ජාත්‍යන්තරයේ අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලය යම් ප්‍රමාණයක් රජයන් සහ රජයන් අතර එකඟතාවයෙන් හුවමාරු කරගන්න.
சர்வதேச ரீதியில் எமது சுகாதார ஊழியர்களில் சிலரை அரசாங்கங்களுக்கு இடையில் ஒப்பந்தங்கள் மூலம் மாற்றிக்கொள்வதற்கான வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளன. எமது சுகாதார ஊழியர்களுக்கு நல்ல சம்பளம் வழங்கவும் புதிய தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சியை பரிமாற்றிக்கொள்ளவும் எதிர்பார்க்கின்றோம்.
අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ ඉන්න අයටත් හොඳ වැටුපක් ලබා දෙන්නත්, ඒ වගේම අලුත් තාක්ෂණ පුහුණුව හුවමාරු කරගන්නත් තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ රටවල් රටවල් අතර ඇතිවන එකඟතාවයන් විසින් ඒ කටයුතු කරන්න.
இது நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் மூலம் அடையப்படலாம். குவைத் அரசாங்கத்தினால் இவ்வாறான வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருடங்களுக்கு தாதியர் உள்ளிட்ட எமது சுகாதார ஊழியர்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்களை உள்ளிருக்க தயாராக அவர்கள் இருக்கின்றார்கள்.
ඒ අනුව දැනටමත් කුවේට් රාජ්‍යයෙන් අපිට එවැනි ඉල්ලීමක් ලැබුණා. ඒ අය ලෑස්ති වසර දෙකක් සඳහා හෙදියන් ඇතුළු අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ සෞඛ්‍ය නිලධාරීන් නිලධාරිනියන් යම් ප්‍රමාණයක් බඳවා ගන්නට ඒ අය අපට අවශ්‍ය අභ්‍යන්තර සහ ජාත්‍යන්තර ගුවන් ගමන් ආදී සියලු දේවල් නොමිලේ ලබා දෙන්නත් එකඟයි.
அவர்களுக்கு தேவையான தங்குமிடம், உணவு, உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவைகள் உள்ளிட்ட அனைத்தினையும் இலவசமாக வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளனர்.